அருள்மிகு மும்முடிநாதர் திருக்கோயில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள இறகுச்சேரியில் அமைந்துள்ளது. இது ரவிச்சேரி என்றும் அழைக்கப்படுகிறது. தேவகோட்டைக்கு அருகில் இந்த ஊர் அமைந்துள்ளது. இக்கோயிலில் மும்முடிநாதர் இறைவனாகவும் சவுந்தரநாயகி இறைவியாகவும் உள்ளனர். ஏழு நிலை ராஜகோபுரம், நடராஜர் சபை, இறைவி சன்னதி, நால்வர் மற்றும் சூரியன் சன்னதிகள் உள்ளன. இறகுச்சேரி புறநகர் பகுதியான தேவக்கோட்டையின் முதல் சிவன் கோயிலாக இந்த கோயில் கருதப்படுகிறது. இங்குள்ள அசல் கட்டமைப்பு கோயில் மிகவும் பழமையானது. பாண்டியர் காலத்தில் இருந்து முதலில் சிவப்பு மணற்கற்களால் கட்டப்பட்டது. சோழ, பாண்டிய, சேர வம்சத்தை சேர்ந்த மன்னர்கள் இங்கு வழிபட்டதாக கூறப்படுகிறது. எனவே முப்பெரும் அரசர்களால் வழிபட்டவர் என்று சிவன் பெயர் பெறுகிறார். இங்குள்ள சிவனின் சமஸ்கிருத பெயர் திரிமகுடேஸ்வரர். இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் நகரத்தார் சமூகத்தினரால் மேற்கொள்ளப்பட்ட இந்த கோயில் விரிவான புனரமைப்புக்கு உட்பட்டது. இது பெரும்பாலும் கல் மற்றும் கிரானைட் கோயிலாக மாற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ரெண்டில் இங்கு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. இக்கோயில் சற்று உயரத்தில் உள்ளது. மேலும் ஏழு அடுக்கு ராஜகோபுரத்தை கொண்டுள்ளது. அதைத் தொடர்ந்து துவஜஸ்தம்பம் கொண்ட ஒரு நடைபாதையும் உள்ளது. இது மகா மண்டபத்திற்கு அழைத்து செல்லும். வலதுபுறம் அம்மன் சன்னதியும் நடராஜர் சன்னதியும் நேராக பித்தளை நந்தியும் தர்ப்பணமும் அதைத் தொடர்ந்து கர்ப்பகிரகமும் உள்ளன. கோஷ்டத்தில் வழக்கமான தெய்வங்கள் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா மற்றும் துர்க்கை. பிரகாரத்தில் விநாயகர், முருகன், வள்ளி தெய்வ யானையுடன் கஜலட்சுமி, சண்டிகேஸ்வரர், பைரவர், சனி, சந்திரன், சூரியன் ஆகியோர் உள்ளனர். தனி நவக்கிரகம் சன்னதி உள்ளது. கிரானைட் கற்களால் ஆன சமகால நகரத்தார் கட்டடக்கலையை இந்த ஆலயம் கொண்டுள்ளது. இது இங்கு மேற்கொள்ளப்பட்ட இருபதாம் நூற்றாண்டின் புதுப்பித்தலுக்கு சான்றளிக்கிறது. கோஷ்டத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி விக்கிரகம் குறிப்பாக பழமையானதாக தோன்றுகிறது. மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரங்களில் புதுப்பிக்கப்பட்டதை விட மிகவும் பழமையானதாகவும் இருக்கலாம். தட்சிணாமூர்த்திக்கு பின்னால் உள்ள ஆலமரத்தின் சித்தரிப்பும் இங்கு முற்றிலும் வேறுபட்டது. வெளிப்பிரகாரங்களில் மண்டபங்களின் மேல்நிலைகள் செட்டிநாடு குடியிருப்புகள், அரண்மனைகள் போல் கட்டப்பட்டுள்ளன.
ஒரு காலத்தில் இந்த இடம் ராமாயணத்தில் கழுகுகளின் மன்னன் ஜடாயு வாழ்ந்த காடாக இருந்தது. சீதை ராவணனால் கடத்தப்பட்ட போது ஜடாயு தடுக்க முயன்றார் மற்றும் ராவணனுடன் வீரத்தோடு போரிட்டார். ஆனால் அவரது இறக்கைகள் வெட்டப்பட்ட பிறகு அவர் அருகில் உள்ள கண்டதேவியில் விழுந்தார். அத்தகைய நேரம் ராமர் இந்த வழியில் செல்லும் வரை மூச்சை பிடித்து கொண்டார். ராமர் சீதையை தேடி இங்கு வரும்போது ஜடாயு தான் சீதையை பார்த்ததை ராமனுக்கு தெரிவித்தார். இந்த இடம் இறகுச்சேரி. ராவணன் வெட்டிய பிறகு ஜடாயுவின் இறக்கைகள் வீழ்ந்த இடம். இந்த இடத்தின் அசல் பெயர் ராவணன் சேரி என்றும் நம்பப்படுகிறது. இறகுச்சேரி என்பது இறகு சாரியின் சிதைவாகவும் இருக்கலாம். இறக்கைகள் விழுந்த இடத்தில் ஜடாயுவின் இறக்கைகள் வெட்டப்பட்டதை குறிக்கிறது. மயிலாடுதுறைக்கு அருகிலுள்ள வைத்தீஸ்வரன் கோயிலில் இருந்து கண்டதேவிக்கு அருகில் பல இடங்களோடு தொடர்புடைய ராமாயணத்தில் இருந்து பல கதைகள் உள்ளன. வேதாரண்யம், மருங்கூர், தீர்த்தண்டாதனம் போன்ற கடற்கரைகள் தெற்கே ராமேஸ்வரம் வரை செல்லும். இந்த கோயிலின் வளாகத்தில் தத்தாத்திரேய முனிவருக்கு ஒரு சன்னதி உள்ளது. மேலும் மகாராஷ்டிரா மற்றும் நாமக்கல்லுக்கு பிறகு தத்தாத்திரேய முனிவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மூன்றாவது கோயிலாக இது கருதப்படுகிறது. தத்தாத்திரேயர் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகியோரின் ஒருங்கிணைந்த வடிவம் என்று நம்பப்படுகிறது. அவர் ஒரு மனிதரின் மனக்கவலைகள் மற்றும் சந்தேகங்களை நீக்குகிறார். ராமாயணம் மற்றும் மகாபாரதம் போன்ற இதிகாசங்களில் தத்தாத்திரேயரை பற்றிய குறிப்புகள் உள்ளன.
நமது Temple Captured Tamil சேனலில் பல முக்கிய கோவில்களில் தலவரலாறு மற்றும் ஆலய தரிசன பதிவுகள் பல உள்ளன. அதனை தவறாமல் பார்த்து பல ஆலயத்தின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.